வணக்கம். ஜோதிடத்தில் இன்னைக்கு இந்த 12 லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு கெடுதல் செய்யும் 4 கிரகங்கள் அது என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது பொதுவாக ஒரு பேச்சு வழக்கத்தில் சொல்லுவாங்க, நல்லது கெட்டதுக்கு 4 பேர் வேணும் அப்படின்னு. அதை நிறைய பேர் மீம்ஸும் கூட போட்டு மீம்ஸ் போடுறதை நம்ம பார்க்குறோம், யார் யார் அந்த 4 பேர் அப்படின்னு. அது மாதிரி ஜோதிடத்தில் வாழ்க்கையில் அது இருக்கோ இல்லையோ, ஜோதிடத்தில் வந்து அந்த ஒரு 4 கிரகங்கள் 4 பேர் இருக்காங்க. அவங்க அந்த 4 கிரகங்களின் தசா புத்தி காலங்கள், அட்லீஸ்ட் தசை இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த புத்தி காலங்கள் நாம் அதை கண்டிப்பாக புத்தி காலங்களில் அந்த 4 கிரகங்கள் வந்ததுன்னா அலர்ட்டாக இருக்கணும். அந்த 4 கிரகங்கள் என்ன ஒவ்வொரு லக்னத்துக்கும் நாம் இப்போ பார்க்கலாம். இப்போ பொதுவாக வந்து இந்த பேசிக் தெரியாதவங்களுக்கு இது ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் நான் கொடுத்தேன்னா, பொதுவாக ராசி கட்டம்னு இருக்கும், 12 வீடுகள். ஸோ உங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துல இருந்து மேஷம் தொடங்கி மீனம் வரை. ஸோ இது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். ஸோ இந்த 12 ராசிகளுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள் ஸ்கேட்டராக இருக்கும். கிரகங்கள் எங்கே வேணாலும் இருக்கலாம். ஒன்றா 9 நவக்கோள்கள் 12 கட்டங்களில் 9 இடத்துலையுமே இருக்கலாம். இல்லை 2-3 கிரகங்கள் ஒரு ராசியில் இருக்கலாம். இந்த மாதிரி மாறி மாறி நீங்கள் பிறந்த டைமு பிறந்த இடத்தை பொறுத்து அது மாறுபடும் உங்களுடைய ஜனன ஜாதகம். ஆனால் என்றும் மாறாத இந்த காலச்சக்கரத்துக்குன்னு அந்த அதிபதிகள், ஹவுஸ் ஓனர்ஸ், வீட்டு அதிபதிகள், ராசி அதிபதிகள்னு ஒன்று இருக்குங்க. அதாவது இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் இங்கே வந்து தனுசு, மீனம், இதுக்கு ரெண்டுக்குமே அதிபதி பார்த்தீங்கன்னா குரு பகவான், குரு. அது இந்த கார்னர், இந்த ரெண்டு கார்னருக்கு பார்த்தீங்கன்னா புதன். அதுக்கு இந்த மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும், அதாவது மிதுனத்துக்கும் கன்னிக்கும் புதன் அதிபதி, லார்டு அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில். ஸோ மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து அதிபதி. இது வந்து மாறவே மாறாது. அதே ரிஷபத்துக்கும் துலாவுக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து அதிபதியாக வருவார். கடகத்துக்கும் சிம்மத்துக்கும், கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன் வந்து அதிபதி, லியோ சன் தான் வந்து அதிபதி. அதே வந்து கும்பத்துக்கும் மகரத்துக்கும் சனி வந்து அதிபதியாக வருவார்கள். இது வந்து என்றைக்குமே மாறாது, இது ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஸோ இதை வச்சு தான் இந்த ஸ்தானாதிபதி, 1ஆம் அதிபதி, 2ஆம் அதிபதி, குடும்ப ஸ்தானாதிபதி, இதெல்லாம் இந்த அதிபதிகளை தான் சொல்கிறது. ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி வேணாலும் இந்த 9 நவக்கோள்கள் மாறி மாறி இருக்கலாம். ஆனால் இந்த வீட்டு அதிபதிகள் தான் மெயின். இவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்க வச்சு தான் அந்த ப்ரெடிக்ஷன் டெக்னிக் வந்து அந்த ப்ரெடிக்ஷன் டெக்னிக் அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருவர் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்காரு, அவர் ஜாதகத்தில் லக்னம் இங்கே இருக்குது, இதுதான் முதல் வீடுன்னு வச்சுங்க. அப்போ லக்னாதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். இந்த லக்ன கிளாக் வைஸில் இப்படி கடிகார சுற்றில் இப்படி வரணும். 1லேருந்து 2 3 4 5, இப்போ இங்கே 12ஆம் பாவம், மீனம் வந்து 12ஆம் பாவமாக இருக்கும். இப்படி நீங்கள் உங்களுடைய சொந்த நட்பு ஜாதகங்கள் இல்லை உங்களுடைய ஜாதகங்களில் லக்னம் நீங்கள் எந்த லக்னம் வேணாலும் அந்த பிறந்த டைமை பொறுத்து அது கால்குலேட் ஆகும். சூரிய உதயத்திலேருந்து அந்த லக்னம் மாறிட்டே இருக்கும். ஸோ இது எந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்தீங்களோ அந்த லக்னத்திலிருந்து 1ஆம் பாவம்னா எடுத்துக்கொள்ளணும். லக்னம் இப்போ சிம்ம லக்னமாக இருக்குன்னா சிம்மம் வந்து லக்ன பாவம், முதல் பாவம், 1ஆம் பாவம். அடுத்து ரெண்டாம் இடம், பாவம், இடம், ஸ்தானம் எல்லாம் ஒரே மீனிங் தான், இது குழப்பிக்கவே வேண்டாம். அது ஒவ்வொரு ஜோதிடர்கள் அவர்களுக்கு எது ஈஸியாக வருதோ அதை சொல்லுவாங்க. இப்போ லக்ன பாவம் அதாவது முதல் வீடு அதுவும் ஒன்று தான். ராசி முதல் ராசி, இரண்டாவது ராசி இப்படியே வரும். ராசினா நம்ம சந்திரன் எங்கே இருக்குதோ அதுதான் ராசிம்போ. பட் இது எல்லாமே 12 ஜோடியாக்கல் சைன்ஸ் எல்லாமே ராசி தான். இப்போ லக்னம் சிம்ம லக்னம்னா சிம்ம லக்னம் இது வந்து முதல் பாவம், இந்த கன்னி வீடு வந்து இரண்டாம் வீடு, அடுத்தது துலாம் வந்து மூன்றாம் வீடு, இப்படி வரும். ஸோ இதோடைய அதிபதிகள் தான் நம்மளுக்கு இன்றைக்கி அந்த 4 பேர் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிற போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கார். ஸோ இங்கே நம்ம 12 லக்னங்களை போட்டிருக்கிறோம். ஸோ மேஷத்துக்கு லக்னாதிபதி யார்? செவ்வாய். ஸோ செவ்வாய் எடுத்து எழுதிங்க. அடுத்தது பாதகாதிபதி, அதாவது பாதகம், பாதகேஷ், பாதகேஷ் அப்படின்னு ஹிந்தியில் நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கிடைக்கும். பாதகேஷ், பாதகஸ்தானா அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ மேஷத்துக்கு பாதகஸ்தானம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவம். இப்போ சனி 11ஆம் பாவம் எது? இல்லை லக்னத்திலேருந்து எண்ணி வந்தீங்கன்னா 11ஆம் பாவம் கும்ப வீடு, அதோடைய அதிபதி யார்? சனி. அப்போ சனி பகவான் பாதகாதிபதி. அடுத்தது 6ஆம் அதிபதி. ஸோ 1 2 3 4 5 6. ஆறாம் வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னி, புதனுடைய வீடு. அப்போ 6ஆம் அதிபதி யாருன்னா புதன். அடுத்து 8ஆம் அதிபதி 7 8, லக்னத்திலேருந்து எண்ணி வந்தீங்கன்னா 8ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய், அதை இங்கே போட்டுக்குங்க. அடுத்தது விரையாதிபதி 12ஆம் பாவாதிபதி. இப்போ 8 9 10 11 12, 12ஆம் பாவாதிபதி யார்? குரு. அப்போது மேஷ லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கார் அப்படின்னா இந்த நால்வர் கூட்டணி, இந்த 4 கிரகங்கள் இருக்குது இல்லைங்களா, ஜோதிடத்திலும் நால்வர் கூட்டணி இருக்குது. இந்த சனி புதன் செவ்வாய் குரு தசையோ அந்தரமோ நடந்ததுன்னா அவங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். இது வந்து இன் ஜென்ரல் ஓவர் வியூ. இது எந்த அளவுக்கு இந்த டிஃபிகல்ட்டி இருக்கும் அப்படின்னா இந்த கிரகங்களில் கெட்டிருக்குது ஜாதகத்தில், இவங்க இவங்களுடைய ஸ்தானத்திலே இருக்காங்க, இல்லை சுப பார்வை பெற்றிருக்கு அப்படின்னா கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோக அமைப்பில் அது சில டைம் நல்லதும் கூட செய்யும், இல்லை கெடுதல் பலன் தராமல் இருக்கும். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த தசையோ இல்லை அந்த புத்தி காலங்களிலோ ஒரு தசை, பெரிய தசை, இப்போ ராகு தசை 18 ஆண்டு காலம், குரு தசை 16 ஆண்டு காலம், சனி 19 ஆண்டு காலம், புதன் 17 ஆண்டு காலம். இந்த மாதிரி வரிசை கிரமமாக யாருக்கு அமைஞ்சிருக்கோ, எந்த ராசியில் பிறக்கீங்களோ அந்த ராசி நட்சத்திரத்தை வைத்து தசைகள் அமையும். ஒருவேளை ஒரு 20லேருந்து 60 வயதுக்குள்ள இந்த நால்வர் கூட்டணி உங்கள் லக்னத்தை பொறுத்து இந்த 4 கிரகங்களுடைய தசாபுத்திகள் வாலிப வயது ஓடி ஆடி வேலை செய்யக்கூடிய வாலிப வயது காலத்தில் இந்த 4 தசைகள் வந்தது அப்படின்னா கிரகங்களின் தசைகள் கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் வந்து லைஃப் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கும். நினைத்ததை சாதிக்க முடியாது. நிறைய தடை தாமதங்கள், நிறைய டிஃபிகல்ட்டிஸ், மான அவமானங்கள், நஷ்டங்கள் இதெல்லாம் சந்திக்க நேரிடும். இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னத்துக்கு நம்ம என்ன போட்டோம், விரையாதிபதி 12ஆம் பாவாதிபதி குரு தசை வாலிப வயது காலத்தில் வருது. குரு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. குரு நாளில் போய் உச்சமாயிட்டார் அப்படின்னா விரயங்கள் ஆகும். தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் விரயங்கள் ஆகும். இந்த எந்த இடத்துல போய் உங்கள் ஜாதகத்தில் குரு இருக்கிறாரோ, 12ஆம் பாவாதிபதி இங்கே இருந்தால் ஓரளவுக்கு அப்படியே நார்மலாக இருப்பார். வேறு இடத்துல போய் அமர்ந்தார், இப்போ குடும்பஸ்தானத்தில் போய் உட்காந்துட்டார், இந்த வருவாய் ஸ்தானத்தில் அப்படின்னா குடும்பத்தில் சில தொந்தரவுகள், பிரச்சனைகள், அதே வந்து வருவாய் வந்து கம்மியாகும், லாஸ் ஆகும், விரயமாகும், அன்னெசரி செலவு வரும். ஸோ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் நாம் ப்ரெடிக்ஷன் பண்ணலாம். ஆக ஜாதகத்தில் என்ன முதல்ல எடுத்தோன்னே என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த நால்வர் கூட்டணி, இந்த 4 கிரகங்கள் யார் அப்படின்னு நீங்கள் வரிசையை எழுதி வச்சுக்கணும். எழுதிட்டு இந்த கிரக தசைகள் வருதா, இல்லை இப்போ இது நடந்துட்டு இருக்கா, இல்லை இந்த தசை இல்லைனாலும் வேறு தசை, இப்போ சனி புதன் செவ்வாய் குரு தசை இல்லாமல் இப்போ சுக்கிர தசை நடக்குது, ஓஹோ அப்படின்னு இருக்கக்கூடிய தசையில் இந்த சனி புத்தி, புதன் புத்தி, செவ்வாய் புத்தி, குரு புத்தி, சுக்கிர தசை 20 வருட காலம், அதில் இந்த 4 புத்திகளும் இதுவே வந்து 2 2 2 வருடம் நடக்கும். அப்போது 4 × 2 பார்த்தீங்கன்னா 8 வருட காலம் கெடுதல் பலன். சுமாராக தோராயமாக நான் சொல்கிறது ஒரு 10 வருட காலமாவது சுக்கிர தசையில் 20 வருட காலம் அந்த ஓஹோ பலனில் 10 வருட காலம் வீணாக போகும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இந்த கிரகங்கள் எப்போவுமே கெடுதல் செய்யுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அது நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அதுக்கு வந்து நட்பு பகை, வேறு சுப கிரக பார்வைகள், கேந்திராதிபதிகள், திரிகோணாதிபதிகள்லாம் பார்க்குது, வேறு கிரகங்களோடு சேர்ந்துருக்கு அப்படி இருக்குன்னா அந்த வீரியம் கொஞ்சம் கம்மியாகும், அவ்வளோதான். ஆனால் கெடுதல் பலன் உண்டு. அந்த வேரியேஷன் இருக்கும் ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்து. நிறையா பெர்முட்டேஷன் காம்பினேஷன் இருக்குது இல்லைங்களா? ஒரே ஜாதகம் எல்லாத்துக்கும் வராது, அப்ளை ஆகாது. ஸோ அந்த வேரியேஷன் படி பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சம் கூட்டல் குறைச்சலாக இருக்கும் அந்த பாதக விளைவுகள் அமைப்புகள். மெயினாக வந்து பாதகாதிபதி நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அடுத்தது 6ஆம் பாவாதிபதி ருண ரோகஸ்தானாதிபதி, அதாவது நோய் நொடி கடனை தரக்கூடிய கிரகம். இதுதான் வேலையும் தரக்கூடிய கிரகம். 8ஆம் பாவம் ஆயுள் ஸ்தானம், திடீர் அதிர்ஷ்டம். அதே இந்த அடிபடுறது, தேவையில்லாத சில சண்டை சச்சரவுகள் வருவது, கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவுகள்லாம் வருது அப்படின்னா இந்த பாவம்லாம் இயங்க ஆரம்பிக்கும். 12ஆம் பாவம் விரய பாவமும் அதே மாதிரி தொழிலில் நஷ்டம், பரதேசம் போகிறது, வெளிநாடு போகிறது. வெளிநாடு போகிறதுல 2 டைப் இருக்குது. ஒன்று வந்து அங்கே போய் ராஜ வாழ்க்கை வாழ்வது, இன்னொன்று அடிமை வாழ்க்கை வாழ்வது. மேக்சிமம் வந்து நிறைய கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க, 2 டைப்பாகவும் இருக்காங்க. சில பேர்த்துக்கு அந்த பரதேசம் போகிறது அப்படிங்கிறது வெளிநாடு யோகம் அப்படிங்கிறாங்க. அது ஆக்சுவலாக அது வந்து தோஷம் தான், கடல் தாண்டி போகிறது. இது இந்த 12ஆம் பாவம் இயங்குச்சுன்னா அதுவும் நடக்கும். அதே தொழில் செய்தாங்கன்னா நஷ்டங்கள், விரயங்கள் இந்த மாதிரி நடக்கும். வீட்டில் யாருக்காவது நோய்வாய்ப்பட்டு கொண்டே இருப்பார்கள். மெடிக்கல் செலவு, ஹாஸ்பிட்டல் பில் கட்டுறதுக்கே டைம் போகும். அப்போ இந்த கிரக இந்த பாதகாதிபதி லக்கணத்துக்கு எந்த லக்கணத்தில் பிறந்தீர்களோ அந்த லக்கணத்துடைய பாதகாதிபதி, 6ஆம் இட அதிபதி, 8ஆம் இட அதிபதி, 12ஆம் இட அதிபதி, இந்த நால்வர் கூட்டணி, இந்த 4 கிரகங்களும் எங்கேயாவது சேர்ந்து இருந்திருந்ததுன்னா உங்கள் ஜாதகத்தில், இப்போ மேஷ லக்னக்காரர்களுக்கு இந்த 4 கிரகங்களுடன் தொடர்பு சேர்ந்துருக்கு அப்படின்னாலும் பிரச்சனை தான் அந்த தசாபுத்தி காலங்களில். அதுதான் இது. இந்த தசாபுத்தி காலங்கள் வந்து நாம் வந்து தசா புத்தி இது மட்டும்தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. அந்தர் அடுத்த லெவல் பார்க்கணும், 3 லெவலில். ஸோ இது தசா வந்து இப்போ நீண்ட நெடிய தசை, இப்போ ராகு தசை 18 வருட காலம், அதில் வந்து சுக்கிர புத்தி நடக்குது அப்படின்னா அது ஒரு 3 வருட காலம். அதில் 9 கிரகங்களுடைய அந்தரங்கள் நடக்கும். அந்த 3 வருடத்தில் 9 கோள்கள் சுக்கிர புத்தி சுக்கிர அந்தரம் நடக்கும். ராகு தசை சுக்கிர புத்தி சுக்கிர அந்தரம், சூரிய அந்தரம், சந்திர அந்தரம் அப்படி மாதிரி ஒவ்வொரு அந்தரம் நடந்துகிட்டே இருக்கும். அது ஒரு 3லேருந்து 6 7 மேக்சிமம் 6 மாத காலங்கள் வரைக்கும் நடக்கலாம். ஸோ ரொம்ப டீப்பாக இப்போ சுக்கிரன் புத்தி நல்லா இருக்குது அப்படின்னா, தசையும் நல்லா இருக்குது அப்படின்னா அந்தரத்தில் இந்த நால்வர் கூட்டணி வந்து வந்து போகும். அப்போ உங்களுக்கு அந்த சில டைம் பார்த்திங்கன்னா ஒரு 4 மாதம் சரி இருக்காது, 3 மாதம் சரி இருக்காது. ஜாதகத்தை மேலோட்டமாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சுக்கிர புத்தி நல்லா தான் இருக்குது, ராகு தசையில் 3 வருடம் நல்லா இருக்கே அப்படின்னு நாம் பொது பலன் சொன்னாலும் அந்தரம் ஒரு 4 மாதம் இந்த கெடுதல் செய்ய அமைப்பான இந்த புதனோ இல்லை செவ்வாயோ குருவோ நடந்ததுன்னா அந்த டைமில் ஹெவி லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸ் இல்லை வேலை வாய்ப்பு, வேலை இழப்பு இந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனால் அந்த 4 மாதம் கழித்து எல்லாமே கிடைக்கும். ஸோ நாம் வந்து ஜோதிடம் கேட்குறவங்களுக்கு இது வந்து ஒரு அலர்ட் வார்னிங் சைன். நடப்பு தசாபுத்திகளில் இந்த கிரகங்கள் வருதா இல்லையான்னு நாம் செக் பண்ணிக்கணும். உங்களுடைய நட்பு சொந்தக்கார ஜாதகங்கள் அவங்க என்ன லக்னத்தில் பிறந்திருக்காங்களோ அந்த லக்னத்துக்கு இந்த 4 கிரகங்கள் இருக்கும். ஸோ அந்த 4 கிரகங்களின் தசாபுத்தி நடக்குதான்னு மட்டும் பாருங்கள். வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு, இப்போ டைம் வந்து கொஞ்சம் சரியில்லை போல இருக்குது அப்படின்னு சொன்னாங்கனாவே அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இது ஏதாவது தசை ஓடும் அல்லது புத்தி ரன்னிங்கில் இருக்கும் அல்லது அந்தரம் போயிட்டு இருக்கும். இந்த கிரகங்களுடைய அந்தரங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தவரோ அந்த லக்னத்தை பொறுத்து. ஸோ இதைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். இப்போ இன்னொரு சினாரியோவில் வந்து டைம் நல்லாவே இருக்குது, நல்ல அந்தரம். இப்போ மேஷ லக்னத்தில் சுக்கிர அந்தரம், சுக்கிர புத்தி போயிட்டுருக்கு, நல்லா இருக்குது. ஆனால் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்கு என்ன, உனக்கு சுக்கிர புத்தி தான் போகுது, நல்லா தான் இருக்க டைமு, ஏன் இப்படி இருக்க, வேலை போயிடுச்சு அப்படிம்பார். நம்மளுக்கு ஒன்றும் புரியாது ஏன் அப்படின்னு. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அவர் ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கார் அப்படின்னா சுக்கிரன் வந்து இந்த 6ஆம் அதிபதி வேலையை தரக்கூடிய கிரகமான புதனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கலாம். ஆயில்யம் அல்லது கேட்டை அல்லது ரேவதி நட்சத்திரத்தில் இந்த சுக்கிரன் இருந்தார்னா அந்த புதன் தான் அந்த சுக்கிரனை இயக்குவார். ஸோ அந்த மாதிரி இன்டைரக்டாக ஒன்று வந்து டைரக்டாக இந்த கிரகங்கள் தசாபுத்தி அந்தரில் நடக்கிற அந்த பீரியடு நடந்து கொண்டு இருப்பது, அல்லது இன்டைரக்டாக, டைரக்ட் இன்டைரக்ட் ரெண்டு இது நீங்கள் பார்க்கணும். இன்டைரக்ட்டுங்கிறது வந்து நட்சத்திரம் மூலமாக இயக்குவது, டைரக்ட் வந்து டைரக்டாக இந்த கிரகங்கள் அப்படியே தசாபுத்தி அந்தரில். இன்டைரக்டானா வேறு கிரகங்கள் சுப கிரகங்கள் நடந்தாலும் இந்த கிரகங்கள் 4 கிரகங்களுடைய நட்சத்திரத்தில் அந்த கிரகம் போய் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது, நீங்கள் பிறந்தப்ப இருந்தது அப்படின்னாலும் அந்த எஃபெக்ட் இருக்கும். அது அந்த காலநிலைகள் அது எந்த பாதத்தில் நட்சத்திர பாதம் 1 2 3 4 பாதத்தில் இருக்குன்னா அதை பொறுத்து அந்த கால அளவுகோல்கள் மாறுபடும். இது நீங்கள் ஜோதிடர்கிட்ட தான் கேட்கணும். இல்லை நீங்கள் அட்வான்ஸ்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா நம்ம வீடியோஸ்லாம் முதல்ல இருந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் அது அந்த நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் இருந்தால் என்ன பலன், அது எப்படி அந்த கால கணிப்புகள் கால்குலேட் பண்ணுறது நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதை வேணால் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறையா பேர் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் போட முடியும். ஸோ ஜோதிட ஆலோசனை பெற விரும்புங்க, மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறேங்கிறது உங்களுக்கு அனுப்புகிறேன். ஸோ இதுதாங்க, அதாவது ஸோ இது ஃபுல்லாக உங்களுக்கு ஃபில் பண்ணுறேன். ஸோ இப்போ ஒரு ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்காரு அப்படின்னு வச்சுக்கோ. ரிஷப லக்னம் லா இங்கே இருக்குது அப்படின்னா லக்னாதிபதி யார்? சுக்கிரன். சுக்கிரன் போட்டுங்க. பாதகாதிபதி அதாவது சர ஸ்திர உபய, சரத்துக்கு 11, ஸ்திரத்துக்கு 9, உபயத்துக்கு 7ஆம் அதிபதி. இவங்க தான் பாதகாதிபதிகள். அப்போ சர லக்னமான மேஷ லக்னத்துக்கு 11 குடையவன் பாதகாதிபதி சனி பகவான். ஸ்திர லக்னமான ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி 9 குடையவன். 9ஆம் அதிபதி யார்? இங்கேருந்து எண்ணிப்பாங்க. 1 2 3 4 5 6 7 8 9. 9ஆம் இடம் மகர வீடு, அது வந்து சனியோடைய வீடு. அப்போது பாதகாதிபதி இங்கேயும் சனி பகவான் தான். அடுத்தது 6ஆம் அதிபதி ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரனே வருவார். லக்னாதிபதியே 6ஆம் அதிபதியாக வருவார். இந்த 6 8 12ங்கிறது தான் ஈவில் ஹவுசஸ் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்வது. இதில் கூகுளில் அடிச்சிங்கனாவே எல்லாமே வரும், எல்லா டீட்டெயிலும். ஈவில் ஹவுஸ் இன் அஸ்ட்ராலஜி அப்படின்னு அடிச்சிங்கன்னா வரும். ஸோ 8ஆம் அதிபதி யார்? ரிஷப லக்னத்துக்கு 7. 8ஆம் அதிபதி தனுசு குரு.
அதே 12ஆம் பாவாதிபதி லக்கணத்திலேருந்து அப்படியே எண்ணி கடிகார சுற்றில் எண்ணி இருந்தால் 12ஆம் பாவம் மேஷ வீடு, செவ்வாய் தான் அதிபதி. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் நீங்கள் ஃபில் பண்ணிக்கிங்க. ஜோதிடம் கற்றுக்கிறவங்க பொறுமையாக தான் ஜோதிடம் கற்றுக்க முடியும், அவசரமாக கற்றுக்க முடியாது. 3 மாதத்தில் ஜோதிடம் கற்கலாம் அப்படின்னா இந்த பேசிக்கு ஓரளவுக்கு இது சொல்லித்தர மாட்டாங்க. பேசிக் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், என்னென்ன வீடு, என்னென்ன பாவம், 27 நட்சத்திரங்கள், 9 நவகோள்கள், அது மட்டும்தான் கற்றுக்க முடியும். ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படின்னு விருப்பம் உள்ளவர்கள் மினிமம் வந்து 2 வருஷம் ஆகும் கற்றுக்கிறதுக்கு. அட்லீஸ்ட் 5 இயர்ஸ் நீங்கள் நிலையாக ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்கிட்டிங்கன்னா தான் என்ன டெக்னிக் இருக்குது, என்னென்ன கணித முறைகள் இருக்குது, வாக்கிய பஞ்சாங்கம்னா என்ன, திருக்கணிதம்னா என்ன, ஏன் அந்த டிஃப்ரென்ஸ் வருது, அது போக மற்ற பஞ்சாங்க கணித முறைகள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ ஜோதிடம் கற்றுக்கணுன்னா 5 வருடம் ஆகும். 5 மாதத்தில் என்ன தெரிஞ்சுக்கலான்னா, எப்படி ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் நீங்கள் 5 மாதத்தில் ஏதாவது தெரிஞ்சுக்க முடியுமா? அது மாதிரி தான். அது காலேஜ் போய் 3 வருடம் படித்தாதான் நீங்கள் வந்து டிகிரி கொடுப்பாங்க. அதே மாதிரி ஜோதிடமும் நீங்கள் செல்ஃப் வீட்லேயே படித்தாலும் சரி, பேசிக் நீங்கள் உங்கள் டவுனில் இருக்கிற ஏதோ ஒரு சென்டரில் போய் சேர்ந்து பேசிக் படிச்சுங்க ஒரு 6 மாத காலம், அல்லது டைம் இருந்ததுன்னா உங்களுக்கு வேறு வேலையில் இருந்தாலும் ஒரு வருட காலம் நீங்கள் அவங்க சொல்லிக் கொடுக்குற, அவங்க ஒரு சிலபஸ் வச்சுருப்பாங்க, அது அடிப்படை சொல்லி கொடுத்துருவாங்க. மீதி எல்லாம் நீங்களே தான் படிச்சுக்கணும். எல்லோரும் வந்து ஸ்பூன் ஃபீடிங் பண்ண மாட்டாங்க. ஐன்ஸ்டீனுக்கு வந்து E = mc² அவருடைய குரு காலேஜ் ப்ரொஃபஸர் வந்து சொல்லித்தரல, அவராக தான் கண்டுபிடிச்சார். அதே மாதிரி தான் ஜோதிடத்தில் என்னென்ன இருக்குன்னு தான் எல்லாரும் சொல்லி தருவாங்களே தவிர அந்த பலன் எடுக்கும் கலை, பலன் சொல்லும் கலை, prediction is an art, astrology is a science, அது எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் வந்து உங்களுக்கு நான் எப்படி கணிக்கிறேன்னு சொல்லித்தரேன்னு யாராவது சொன்னாங்கன்னா நம்பிடாதீங்க. அது நீங்களாக தான் உங்களுக்கு, நீங்களாக தான் உங்களை நீங்கள் ட்ரெயின் பண்ணி கொடுக்க முடியும். நீங்கள் காலேஜ் போய் வக்கீலுக்கு படிக்கலாம், அதுக்காக உங்களுக்கு சொல்லி தந்தவரே வந்து நீங்கள் நாளைக்கு பின்னாடி ஒரு கேஸ் எடுத்தீங்கன்னா அவர் வாதாடி ஜெயிச்சு கொடுக்க மாட்டார். புரியுதுங்களா? இதுதான் டிஃப்ரென்ஸு, ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததான் மிதுனம் லக்னத்தில் பிறந்தவனுக்கு லக்னாதிபதி யார்? புதன். ஸோ மிதுன லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா 7 கூடியவன் பாதகாதிபதி. 7ஆம் அதிபதி யார்? மிதுன லக்னத்திலேருந்து எண்ணி வர 1 2 3 4 5 6 7 போட்டிங்கன்னா தனுசு குரு. இப்போ குரு தான் பாதகாதிபதி. பாதகாதிபதி அப்படின்னா அப்டகல், தடை தாமதங்கள் விளைவிக்கக்கூடிய கிரகம். அந்த தசாபுத்தி அந்த காலங்களில் அது வந்ததுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது இயற்கை சுப கிரகமாக இருந்தாலுமே அந்த காலகட்டம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. இப்போது 6ஆம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் மிதுன லக்னத்துக்கு. அதே மிதுன லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி 7 8ஆம் அதிபதி பார்த்தீங்கன்னா மகர சனி. இது 12ஆம் பாவாதிபதி விரையாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு அப்படியே 1 to 12 பார்த்தீங்கன்னா ரிஷப சுக்கிரன். ஸோ இந்த மாதிரி இது எல்லாத்துக்குமே நீங்கள் ஃபில் பண்ணி பாருங்கள்.
ஸோ 11ஆம் லக்னம் கும்ப லக்னத்துக்கு விரையாதிபதி பார்த்திங்கன்னா சனி, மீன லக்னத்துக்கும் விரையாதிபதி சனி. ஸோ இதெல்லாமே நம்ம ஃபில் பண்ணிட்டோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பாதிக்கக்கூடிய லக்னங்கள் 12 லக்னங்கள் எதுங்க சார் அதிகமாக பாதிப்பாகும் இந்த 4 கிரகங்கள் அப்படின்னா, மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த இப்போது லக்னாதிபதியே இந்த 4 வீட்டுக்குரிய வேறு ஏதாவது அதிபதியாக வரலாம். ஏன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் 2 அதிபதிகள் இருக்கிறாங்க. இந்த சந்திரன் கடக ராசிக்கு மட்டும் சந்திரன் மட்டுமே அதிபதி, சிம்ம ராசிக்கு சூரியன் மட்டுமே அதிபதி. இவங்களுக்கு வேறு எந்த வீடும் அலோகேட் பண்ணலை. ஸோ மற்ற கிரகங்களுக்குலாம் தலா 2 அதிபதிகள் இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மேஷ லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் லக்னாதிபதியாக வருவார், 8ஆம் பாவாதிபதியாகவும் வருவார். அதே ரிஷப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து லக்னாதிபதியாகவும் வருவார், 6ஆம் பாவாதிபதியாகவும் வருவார். ஸோ இந்த மாதிரி இந்த லக்னாதிபதி, ஏன்னா லக்னாதிபதி தான் வந்து தலை சிந்தனை, நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்க, ஒரு ஜாதகர் எப்படி அவர் திங்க் பண்ணுவார், எல்லாமே அவருடைய appearance, physical appearance, physical attributes எல்லாமே அதுதான் குறிக்கும். இப்போது இந்த லக்னாதிபதி இங்கே ஏதாவது இருக்கா அப்படின்னா ஓரளவுக்கு அந்த லக்னக்காரர்கள் ஓரளவுக்கு தப்பிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னத்தில் செவ்வாய் இங்கே இருக்குது, சுக்கிர லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி இருக்குது. இதே மிதுன லக்னத்துக்கு புதன் லக்னாதிபதி. ஆனால் இந்த நால்வர் கூட்டணியில் புதன் வரமாட்டார். குரு, செவ்வாய், சனி, சுக்கிரன். அப்போ அதிக பாதிப்புக்கு உள்ளாகக்கூடியது மிதுனம். கடகம் இந்த நால்வர் கூட்டணியில் கடக லக்னாதிபதி சந்திரன், நால்வர் கூட்டணியில் சந்திரன் வரல, சுக்கிரன், குரு, சனி, புதன். அப்போ அதிக பாதிப்பு இன்ட்டு போடுவோம், பாதிப்பு கெடுதல் பலன். கெடுதல் இல்லாத பலன் பார்த்திங்கன்னா குறைந்த அளவு கெடுதல் பலன். ஸோ சிம்மம் சூரியன் பார்த்திங்கன்னா சூரியன் இங்கே வரமாட்டார். ஏன்னா சூரியன் ஒரே வீட்டுக்கு அதிபதி இல்லையா, அதனால் இங்கே இந்த இதில் வரல, அப்போ கெடுதல் பலன். அடுத்து கடகம், கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா சாரி கன்னிக்கும் பார்த்தீங்கன்னா புதன் இங்கே இந்த நால்வர் கூட்டணியில் வரல, அப்போ இதுவும் கெடுதல். துலாமுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இங்கே வராரு, இருந்தாலும் இங்கே கெடுதல் பலன் தான். இதுதான் ஜோதிடம்ங்கிறது. ஜோதிடம் ஒரே பேட்டர்னை கொண்டு இருக்காது. தீவிரமாக ஆராய்ச்சி செஞ்சீங்கன்னா நிறைய விஷயம் கற்றுக்கலாம். இப்போ துலாம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து லக்னாதிபதியாகவும் இருப்பார், அதே டைம் 8ஆம் பாவாதிபதியாகவும் இருப்பார். நாம் இங்கே வந்து ஓகேன்னு போட்டோம், ஆனால் இங்கே ஓகேன்னு நம்ம போடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து துலாம் வந்து பாதகாதிபதி சூரியன் வருவார், ஒரே கிரகம். இந்த சூரியனுக்கு 2 ஆதிபத்தியம் கிடையாது. இப்போ இந்த கிரகங்கள் சப்போஸ் சூரிய நட்சத்திரம் உத்தர நட்சத்திரமோ கிருத்திகை நட்சத்திரமோ இல்லை உத்தராட நட்சத்திரத்தில் இருந்துருச்சுன்னா ரொம்ப கெடுதல் பலன் தான் வரும். அதனால் இது இன்டூ. அடுத்து விருச்சிக செவ்வாய், செவ்வாய் இங்கே வராரு, ஓகே, இது ஓகே. அடுத்து குரு, தனுசு குரு. ஸோ இங்கே வந்து உபய லக்னம் இல்லை, இந்த நால்வர் கூட்டணியில் குரு வரல. அடுத்து மகரம் சனி. சனி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் புதன் சூரியன் குரு, இங்கேயும் வந்து இந்த நால்வர் கூட்டணியில் இது இல்லை. அப்போது இதுவும் கெடுதல் பலன் மகர லக்னம். அதே கும்ப லக்னத்துக்கு சனி பகவான் விரையாதிபதியாக வருவார், இது ஓகே. அதே மீன லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் வரமாட்டார். அப்போது உபய லக்னங்கள், உபயத்துக்கு 7ஆம் இடம் பாதகாதிபதி. உபய லக்னங்களான என்ன லக்னம்? இந்த 4 கார்னர் லக்னத்தில் பிறந்தவர்கள் அதிக பாதிப்புக்கு உள்ளாவார்கள். ஃபஸ்ட்டு என்னென்ன லக்னம்? மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த 4 லக்னக்காரர்கள் இந்த நால்வர் கூட்டணி கிரகங்களால் தசாபுத்தி அந்தரங்களில் வந்தால் அதிக பாதிப்பு உள்ளாவாங்க. அடுத்தபடியாக ஃபஸ்ட்டு உபய லக்னங்கள், இந்த 4 கார்னர் லக்னங்களில் பிறந்தவங்கள் உங்கள் நோட் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், லா இங்கே போட்டிருக்கும், முதலாம் பாவமாக இருக்கும் உபய லக்னக்காரர்கள். இது வந்து ஒரு இது. அடுத்து ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இந்த துலாம் லக்னம் மற்றும் விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு சந்திரன், இது நான் சாரி, இது வந்து இதுவும் பாதிக்கப்படும். விருச்சிக லக்னத்துக்கு சந்திரன், துலா லக்னத்துக்கு சூரியன் பாதகாதிபதியாக வருவார். துலா லக்னத்தில் ஒருவர் பிறக்காருன்னா இது வந்து சரலக்னம், சரத்துக்கு 11ஆம் வீடு சூரியனுடைய சிம்ம வீடு. அப்போ அது சூரியன் துலாம் லக்னம் போட்டுக்குங்க. அடுத்ததாக விருச்சிக லக்னத்துக்கு இது ஸ்திர லக்னம், 9ஆம் இடம் கடகராசி, சந்திரன். சந்திரன் வந்து பாதகாதிபதியாக விடுவார். அப்போது இதில் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த 4 லக்னங்கள், 4 உபய லக்னங்கள் ப்ளஸ் வந்து அதோட சேர்த்து துலா லக்னம் மற்றும் விருச்சிக லக்னம் பாதிப்புக்கு அதிக பாதிப்புகளுக்கு உள்ளாவார்கள் இந்த 4 கிரகங்களால். அப்போ இதில் வந்து ஒரு 4, இதில் ஒரு 5, 6 லக்னங்கள் அதிக பாதிப்புகள். எப்படி இருந்தாலும் 50-50 தான், அதிக பாதிப்புகள் கண்டிப்பாக வரும். ஸோ இதை வச்சு நீங்கள் சில அசஸ்மெண்ட் பண்ணிக்கலாம். இதை வச்சு நிறைய ஆராய்ச்சி செய்து பாருங்கள். உங்களுடைய நட்பு சொந்தக்கார ஜாதகங்கள் எடுத்து ஜோதிடம் கற்றுக்கிறவங்க ஈஸியாக இது வந்து போட்டு இது பண்ணிக்கலாம். நாம் வந்து இது ரொம்ப இதில் புரியல, ரொம்ப எழுத்து சிறுசாக இருக்குங்க சார் அப்படின்னா நாம் இந்த மாதிரி ஒரு சார்ட்டு ஆங்கிலத்திலும் சரி தமிழ்லேயும் வந்து போட்டிருக்கேன் எக்ஸல் ஃபைலில். இந்த சார்ட் வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் I want சார்ட்னு போடுங்க. இந்த சார்ட்டோட சேர்த்து மற்ற இதுக்கு முன்னாடி வீடியோஸில் போட்ட எக்ஸ்பிளைன் பண்ண சார்ட் எல்லாமே நான் அனுப்பிச்சிருவேன். ஸோ ஜஸ்ட் I want சார்ட்டுன்னு தயவு செய்து யூடியூப் கமெண்ட்டில் போடாதீங்க. கமெண்ட்டில் வந்து இதை அனுப்பவே முடியாது. இமேஜ் ஃபைலாக இருக்குது, பிடிஎஃப் ஃபைலாக இருந்ததுன்னா கமெண்ட்லாம் அமுத்தும். கமெண்ட்டில் டெக்ஸ்ட் மட்டும்தான், எழுத்து மட்டும்தான் போட முடியும். நிறைய பேர் அது புரியாமல் போட்டுகிட்டே தான் இருக்கிறீங்க. ஓகே, நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு I want சார்ட்டுன்னு போடுங்க, எல்லாமே அனுப்பிச்சி வைக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே அதிபதிகள்னு போட்டிருக்கேன். மேஷ லக்னம், மேஷம் வந்து சரலக்னம், ரிஷபம் ஸ்திர லக்னம், மிதுனம் உபய லக்னம். அப்போ சரலக்னத்துக்கு 11ஆம் பாவாதிபதி பாதகாதிபதி சனி, ஸ்திரத்துக்கு 9 குடையவன் பாதகாதிபதி சனி, மிதுனத்துக்கு 7 குடையவன் குரு பாதகாதிபதி. ஸோ இதுவும் போட்டிருக்கேன் உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்டிங்கு, புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு இது ஈஸியாக இருக்கும். இது ஒரு ரெடி ரீக்கான ஒரு டேபிள் தான். அப்போ 6, 8, 12ஆம் பாவாதிபதிகள். அப்போ இந்த 4 கிரக கூட்டணிகள், அது போக லக்னாதிபதியும் கொடுத்துருக்கேன். ஸோ இது ஈஸியாக நீங்கள் புரிந்து கொள்ளும்படி இருக்கும். இது நட்பு பகை சார்ட்டு, அதெல்லாமே உங்களுடைய அந்த ஸ்ட்ரென்த் அசஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த கிரகம் ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் எப்படிலாம் உட்காந்துருக்கு, எப்படி எப்படி இருக்குது, அதெல்லாம் வந்து நீங்களாக அனலைஸ் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். ஏதேனும் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமெனில் மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்கள் அனுப்புங்க. நான் டீட்டெயில்ஸ் எல்லாமே போடுறேன், கால் பண்ணுற டீட்டெயில்ஸ் அனைத்தும். ஸோ நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, நன்றி, நன்றி.